பல வகையான கஞ்சிகள் உள்ளன. அதில் இந்த பச்சை அரிசி பால் கஞ்சியின் சுவை ஒரு தனி சுவை. காலை டிஃபனுக்கு ஏற்ற உணவு. இந்த பச்சையரிசி paalkanji செய்ய தேவையான பொருட்கள்: பச்சை அரிசி ஒரு கப், பைத்தம்பருப்பு மூணு டேபிள் ஸ்பூன், தேங்காய்பால் ஒரு டம்ளர், உப்பு தேவைக்கு. பச்சை அரிசியையும் பைத்தம்பருப்பையும் ஒன்றாக சேர்த்து கழுவி பின்னர் ஒரு அடிகனமான பாத்திரத்தில் போட்டு தேவையான அளவு நீர் ஊற்றி நன்கு சாதம் மசிந்து அவியும் வரை வேக விடவும். அதனுடன் தேங்காய்பால், உப்பு சேர்த்து கிளறி இரண்டு கொதி வந்ததும் இறக்கிவிடவும். இதற்கு ஜீனி போட்டும் சாப்பிடலாம். குழந்தைகளுக்கு இது மிகவும் பிடிக்கும். சர்க்கரை சேர்த்து சாப்பிட விரும்பாதவர்கள் இதற்கு இட்லி பொடியையும் சேர்த்து கலந்து சாப்பிட்டால் மிகவும் ருசியாக இருக்கும். சிவப்பு பச்சை அரிசியை பயன்படுத்தினால் இன்னும் சுவையாக உடலுக்கு ஆரோக்கியமும் தரக்கூடியது. மேலும் புதிய வகை samayal குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.